அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8.5 ஏக்கரா அழகிய தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த தோப்பு தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்டில் இலுப்பு நகரங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது இதே தோப்பு தேனுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 8.5 ஏக்கராங்க. சுற்றியுமே கம்பி வேலி ஓட்டு வச்சுருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 சர்வீஸு, 2 சப்பு, கிணறு, போருங்க, எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறேன் பார்த்தீங்களா, இதேனுங்க. நம்ம லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செக் டேம் ஒன்று இருக்குதுங்க. இந்த செக் டேம் எங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்துலேருந்து வந்து உபரி நீர் வர செக் டேமுங்க. நல்லா மழை காலங்களில் தண்ணி வந்து ஸ்டோர் ஆகிறதுனால நல்ல வாட்டர் சோர்ஸ் ஏரியாவிலேயே இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நல்லா அருமையான பூமிங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. தோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் 50 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நாம் இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. அதுவாக இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லேபர் செட் ஒன்று இருக்குதுங்க. பக்கத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடுக, சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுக, நல்லா டெவலப்பான ஏரியாவிலேயும் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான பூமிங்க. பிஏபி பாசன வசதியோடையே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம லேண்டிலிருந்து ஒரு 3 லேண்ட் தள்ளி பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. அந்த வாய்க்கால் ஒட்டியே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இடத்த வந்து நேரில் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.